தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வரும் பொழுது கழுகு தன் குஞ்சுகளை தோளின் மேல் சுமப்பது போல ரீஹாலபா சகா சுமந்து தன் செட்டைகளிலே மறைவில் மறைத்தார். அல்லா பாரா சேக்கே லியா அல்லோப்ரா சக்க லியா ஓ ரபா சக்கா. வசனம் சொல்லுகிறது, ஓ ரீ கா மா சக்கா லபா. கழுகு தன் கூட்டை கலைத்து அதன் மேல் அசைவாடி அது பறக்க பண்ணி ஓ ரபா பா அதன் தோளில் மேல் ஏற்றி அந்த கழுகு பறக்கும். ஷே லே பாரா கா தோரா அரிகமல சுகோ லீ மா ரா சக்கா யக்கபோ. கழுகு தன் குஞ்சுகளை தோளில் மேல ஏற்றி கூட்ட கலைக்குது, அசைவாடுது, தோளில் மேல ஏற்றி பறக்க கத்து கொடுக்குது. பறக்க கத்து கொடுக்கும் போது மேலேயே இருந்தா பறக்காது, நீ இப்ப கீழே இறங்கணும்னு சொல்லி லைட்டா பல்ட்டி அடிக்கும், குஞ்சு கீழே இறங்கும். அப்ப என்ன பண்ணுன்னா கீழே விழுகுமே, ஆனால் அப்படியே பிளைங்ல வந்து கீழே தூக்கி எடுக்கும் அந்த கழுகு, குஞ்சு கழுகு. நீங்க பாத்திருக்கீங்களா? நான் சொல்றேன், பேதுரு நடந்து வந்தான், பேதுரு மேல் தேவன் அசைவாடினார். ஓ, அந்த கூட்டுக்குள்ள அந்த படகுக்குள்ள இருந்த பேதுருவை வெளியே எடுத்து நீ நடரா, நீரே ஆனால் நானும் வருகிறேன் என்றார். பேதுரு கடலின் மீது கால்களை வைத்த உடனே வர்றான், கீழே போறான். கீழே போகும்போது கழுகு தன் செட்டைகளை அப்படியே உள்ள விட்டு பேதுருவை தூக்கி எடுக்கிற மாதிரி இயேசு கிறிஸ்து சிலரை தூக்கி எடுக்கிறாரு. அந்த அபிஷேகம் உள்ள இறங்குது. நீ இறங்கி வா, தேவனுக்காக வைராக்கியமா இறங்கி வா, உன்னை கீழே விட மாட்டாரு, உன்னை மேல தூக்குவாரு. நீ கடலர் கடந்து நடப்ப. சூப்பர் நேச்சுரல் மிராக்கல் அபண்டன்ஸ் உண்டாக இயேசுவின் நாமத்தில். காரலபா. கழுகு தன் கூட்டை கலைத்து அதன் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து குஞ்ச மேல ஏற்றி பறக்க கத்து கொடுக்கும். கீழே இறங்கும் போது கழுக கீழே விடும். விட்டப்போ அது பறக்க அடிக்கும், முடியாம தண்ணிக்குள்ள இறங்க பார்க்கும். இந்த தாய் கழுகு பின்னாலேயே டிராவல்ல வரும். நான் சொல்றேன், என் மீட்பர் உங்களுக்கு பின்னால வந்துட்டு இருக்கிறாரு, அவர் முன்பாக போயிட்டு இருக்கிறாரு. வந்து அது கீழே டச் ஆகிற நேரத்துல அந்த கழுகு தன் செட்டைகளை உள்ள விட்டு தூக்கி தன் காலோட அந்த கால்களை பிடித்து தூக்கும். நீங்க நிறைய சீன் பார்த்திருப்பீங்க. அப்படி தூக்குற தேவன் உன்னை கீழே விழ மாட்டாரு. பேதுருவை நடக்க செய்த தேவன், பேதுரு சூப்பர் நேச்சுரலா இருந்தான், அதே போல உங்களை மாற்றுவார். அந்த கிருப தேவனுக்கு இருக்குது. ரீபா சக்கா. நான் சொல்றேன், இந்த கழுகுக்கு உண்டான ஸ்பீடு உங்களுக்கு உண்டாக போகிறது. நான் ரெண்டு வசனத்தை ஸ்பீடை காட்டிட்டு போயிடுறேன். கழுகு தன் கூட்டை கலைத்து
தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல்
அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். போதும். இன்னொரு வசனம், யாத்திரை 10.
உங்களை கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என்னண்டையிலே சேர்த்துக் கொண்டதையும் நீங்கள்
கண்டீர்களே. இன்னொரு வசனத்தை மட்டும் வாசிங்க அதுலயே. யோனத்தானும் ஆ ஆ
யோனத்தானும் மிகவும் இருந்தார்கள். மரணத்திலிருந்து போனதில்லை.
ஆ ஆ
கழுகுகளை பார்க்கிலும் வேகமும் சிங்கத்தை பார்க்கிலும் பலமுள்ளவர்கள்.
ஆமென். ரிசீவ். இந்த அனாயிண்டிங் ரிசீவ் பண்ணீங்க. கழுகுகளை பார்க்கிலும் வேகம், சிங்கங்களை பார்க்கிலும் பலம். நான் சொல்றேன், இந்த காலை வேளையில சபையே, பெனியேல் சபையாரே, கழுகுகளை பார்க்கிலும் வேகமாக. கழுகே வேகம்தான். ஆனா சவுலு யோனத்தானோ பிரியமா இருந்தாங்க. மரணத்துல கூட ரீ சாலா காரா துடா சனா ஐ கமாண்டோ சாயாக்கா. இந்த அபிஷேகத்தை பிதாவே இயேசுவின் நாமத்தில் கழுகுகளை காட்டிலும் வேகமும் சிங்கங்களை காட்டிலும் பலமும் இவர்களுக்கு உண்டாவதாக. I release the anointing in the name of Jesus. Amen. அதுல உபாகமம் வாசிங்க. அத உபாகமம். அப்ப கழுகுக்கு ஒரு ஸ்பீடு இருக்கு. அந்த ஸ்பீடு தான் எனக்கு நான் பேசிட்டு இருக்கிறேன். அந்த ஸ்பீட்ல தான் இயேசு சூப்பர் நேச்சுரலா கடலின் மீது நடந்து போறாரு. அவனுக்கு ரொம்ப நேரம் தண்டு வலித்து கிராஸ் பண்ண முடியல. ஆனா நடந்து கொஞ்ச நேரத்துல அவர் எட்டிட்டார். காலையில நடந்த ஒரு சம்பவம் நான் சொல்லிட்டா, நாங்க வீட்டுல இருந்து 9:20 கிளம்புறோம். நான் ஜெபம் பண்ணேன். அவளுக்கு ரூமினிக்கு தெரியாது இந்த டயத்துக்கு நான் உள்ள போகணுன்ட்டு. ரொம்ப நேரம் டைம் 9:35ல நின்னுச்சு. வேணா கேட்டு பாருங்க. அவங்க ரூபிணி தான் கேட்டா, அப்படி என்ன ரொம்ப நேரமா டைம் 9:35லயே இருக்குது. நான் இங்க வந்து வரும்போது 9:40. காலா பாரா. ஸ்பீடை நீங்க என்ன பண்ணுவீங்க, டைம் ஜோனை நீங்க பிரேக் பண்ணுவீங்க. சில இடங்களுக்கு போகும்போது டைம் ஆயிருச்சு நீங்க நினைக்க வேணாம். டைம் ஜோனை பிரேக் பண்ணி டைம் நிறுத்துறான். யோசுவா பாக்குறான், யுத்தம் நடந்துட்டு இருக்கு. மணி 6 மணிக்கு மேல ஆச்சுன்னா எக்காலம் ஊதி யுத்தம் ஸ்டாப் ஆகும். ஆனா 6 மணிக்குள்ள கொஞ்சம் பேர் தான் இருக்கான். நாளைக்கு காலையில இவங்களை விட்டோம்னா அடிபட்டவன் காயம்பட்டவன் எல்லாம் கட்டு கட்டிட்டு மறுபடியும் யுத்தத்துக்கு வருவான்னு சொல்லி இதை விடக்கூடாது, டைம் நிறுத்துறன்னு யோசுவா சூரியனுக்கு கட்டளையிட்டான். இது போல ஒத்த வார்த்தை தேவன் இது வரைக்கும் யாரோட வார்த்தை கேட்டாபடிக்கு சூரியனும் சந்திரனும் அப்படியே வானத்தில் தரித்து நின்றது. நான் சொல்றேன், உங்களுக்கான இயற்கை ஆளக்கூடிய அதிகாரம். ஏன்னா அந்த ஆள்கிற அதிகாரத்துலதான் கடல் மேல நடக்கும்போது உள்ள போகாம இருந்துச்சு. நான் சொல்றேன், அந்த அதிகாரத்தை பகிர்கிற இயேசு நாமத்தில் டைம் ஜோனை பிரேக் பண்ணி சில நீங்க போக வேண்டிய காரியங்கள்ல ஸ்பீடு இருக்கும். சில சூழ்நிலைகளை நிறுத்தி வச்சுட்டு அந்த டிராபிக் எல்லாம் நீங்க கிளியர் பண்ணிட்டு உள்ள நுழைஞ்சு உங்க நேரத்துல உங்க சீட்ல உங்களோட பொசிஷன்ல போய் உட்காருவீங்க இயேசு நாமத்தில். ஆமென். நம்புறீங்களா?